நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மாவட்ட நிர்வாகமே நடவடிக்கை எடு. காயல்பட்டணம் நகராட்சிக்கு, காயல்பட்டணம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றிடு, அகற்றிடு. ஆக்கிரமிப்பை அகற்றிடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே நடவடிக்கை எடு. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று திருச்செந்தூர் வட்டாட்சியாளர் அலுவலகம் எனும் இடத்தில் அதிகாரிகள் ஜமபந்தி நடத்தினார்கள். இந்த ஜமபந்தி மூலமாக காயல்பட்டணம் நகராட்சியில் இருக்கக்கூடிய எழுநூத்தி இருபத்தி ஆறு பார் பதினெட்டு எனும் சர்வே எண்ணில் ஒரு இரண்டடி பாத இரண்டு அடியை அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலர் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். அது பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு அந்த இடத்தை நில அளவை செய்து அந்த பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இந்த இடத்தை ஒதுக்க வேண்டும். அந்த ஆக்கிரமிப்பு செய்த நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாம் இன்று புரட்சி பாரதம் கட்சி சார்பாக திருச்செந்தூர் தாசில்தார் அலுவலகத்தில் நாம் இன்று முறையாக மனு கொடுத்திருக்கிறோம். பதினைஞ்சு தினங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இதே இடத்தில் கட்சியின் தலைவர், தேவிக்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர், புரட்சி பாரதம் கட்சி தேசிய தலைவர், ஏழைகளின் எழுச்சி வீரர் அண்ணன் டாக்டர் பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் உத்தரவின் பேரில் பொதுமக்களையும் சமூக ஆர்வலர்களையும் கூட்டணி கட்சியினரையும் ஒன்று திரட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை இந்த இடத்தில் நடத்துவோம் என்பதை நாங்கள் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.